கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு டிவோஷன்ல நம்ம என்ன எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த உலகத்திற்கும் ஒரு விசுவாசிக்கும் எப்பொழுதுமே ஒரு பிரிவு இருக்கிறது. ஒரு விசுவாசி ஒரு உலகத்தாரை போல ஆகணும்னு ஆசைப்படும் பொழுது அஹ், கர்த்தர் அதை குறித்து எப்படி அஹ், பார்க்கிறார், அதை எப்படி வேதாகமம் அதை குறித்து என்ன சொல்லுது நம்ம பார்க்கலாம். ஒரு விசுவாசியா நம்ம பார்க்கும் பொழுது இந்த உலகத்தோட ஒத்த வேஷம் தரிக்கணும்னு நம்ம ரொம்ப ஆசைப்படுவோம். இந்த உலகத்தார்கள் நம்மளை ஏற்றுக்கொள்ளணும்னு ரொம்ப ஆசைப்படுவோம். பட் ஆனா வேதாகமத்துல இயேசு கிறிஸ்து யோவான் பதினைந்தாவது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்கள் இந்த உலகத்தாரை போல இருந்திருந்தால் இந்த உலகம் உங்களை நேசித்திருக்கும், ஆனால் நீங்களோ இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்றார். யோவான் பதினைந்து ஆவது அதிகாரத்து பதினெட்டாவது வசனத்திலிருந்து நம்ம படிக்கும், உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். இந்த உலகம் ஏன் உங்களை வெறுக்குதுன்னா முதல்ல அது என்ன வெறுத்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் சொல்லாம பத்தொன்பதாவது அதிகாரத்துல, நீங்கள் உலகத்தார உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும், நீங்களோ உலகத்தாராய் இராதபடியினால் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினால் உலகம் உங்களை பகைக்கிறது. ஒரு விசுவாசி இந்த உலகத்தானை போல் ஒற்ற வேஷம் அணியணும்னு நினைக்கும் பொழுது, அந்த உலகத்தான் மாதிரி இருக்கணும்னு நினைக்கும் போது அது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆஹ் நீதிமொழிகள் ஒண்ணாவது அதிகாரத்துல கர்த்தர் இந்த உலகத்தாருடைய சிந்தனையும் அவருடைய வழிகளும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறாரு. ஸோ நம்ம நீதிமொழிகள் ஒண்ணாவது அதிகாரம் ஆஹ் பதினோராவது வசனத்தோடல இருந்து நம்ம படிக்கலாம். எங்களோடே வா, ரத்தம் சிந்தும்படி நாம் பதிவிருப்போம், குற்றமற்றவர்களை முகாந்தரமின்றி பிடிக்கும்படிக்கு ஒளிந்திருப்போம். அது மட்டும் இல்ல, அடுத்த அடுத்த அதிக அடுத்த வசனம் நம்ம பார்க்கலாம். பாதாளம் விழுங்குவது போல் நாம் அவர்களை உயிரோடே விழுங்குவோம் என்று அவர்கள் வந்து பதுங்கி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, நீங்க பதிமூணாவது வச அதிகார வசனத்தை படிக்கும் பொழுது, விலையுயர்ந்த சகலவித பொருட்களையும் கண்டடைவோம், கொள்ளை பொருட்களை நம்முடைய வீட்டிலே நிரப்புவோமாக. இந்த உலகத்தின் படி நம்ம ஒத்த வேஷம் அணியும் பொழுது இந்த உலகத்துல இருக்கிற கொள்ளை பொருட்கள், இந்த உலகத்துல இருக்கிற ஐஸ்வர்யங்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. இதே சம்பவத்தை தான் நம்ம சங்கீதம் எழுபத்தி மூணாவது அதிகாரத்துல சங்கீதக்காரன் வந்து எழுதும்போது நம்ம பார்க்கிறோம். அவன் ஒரு அவிசுவாசியினுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது, ஒரு கர்த்தரை வெறுக்கக்கூடிய ஒரு நபருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது, அந்த நபருடைய வாழ்க்கையை வந்து ஆல்மோஸ்ட் ரொம்ப ஆஹ் ஆம், எந்தவித பிரச்சனையும் இல்லாம ஐஸ்வர்யவானாகவும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் உடையவனாகவும் இருக்கிறான். அதை பார்த்த உடனே அவன் நினைக்கிறான், என்னுடைய கைகளை நான் வேஸ்டா வாஷ் பண்றேன், கைகளை வந்து நான் வேஸ்டா நான் வந்து கை கழுகுறேன் அப்படிங்கிற மாதிரி, நான் நீதி நீதியை நான் ஃபாலோ பண்ணும்போது கர்த்தரை நான் பின்பற்றும் பொழுது என்னுடைய வாழ்க்கை வந்து வேஸ்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் பார்க்கறான். பட் ஆனா இயேசு கிறிஸ்து யோவான் பதினஞ்சாவது அதிகாரத்துல சொல்றபடி நம்ம இந்த உலகத்தார்கள் அல்ல. இந்த உலகத்தார்கள் அல்லாதபடியினால இந்த உலகத்தார்களை போல நம்ம நடக்கணும்னு நினைக்கும் போது நமக்கும் இந்த உலகத்திற்கும் ஒரு பிரிவு இருக்குது. இந்த உலகத்தை இந்த உலகத்தை வந்து கர்த்தர் சொல்றார், இந்த உலகத்தை நான் வென்றெடுத்திருக்கிறேன். இந்த மொமெண்ட் நான் இந்த உலகத்திலிருந்து நம்ம போகும் பொழுதுதான் நம்மளுடைய அஹ், வீட்டிற்கு நம்ம போறோம். பரலோகம் தான் ஒரு விசுவாசினுடைய வீடே தவிர இந்த உலகம், இந்த உலகத்தார்கள், இந்த உலகத்தில் இருக்கிற பொருட்கள் விசுவாசியினுடையது அல்ல. ஸோ அதனால ஒரு விசுவாசியா நாம் இந்த உலகத்தோட ஒற்ற வேஷம் அணிவதை நம்ம வந்து நிறுத்திட்டு கர்த்தரோடு கூட நம்ம அஹ், இந்த வேதாகமத்துல கர்த்தரோடு கூட நம்ம உறவுல இருப்போம் வாங்க. இதுதான் எனக்கு டிவோஷன். நன்றி.